சவுதினாலே வெயில் தான். அதுலேயும் இந்த மக்கா ஜித்தாலாம் சொல்ல வேணாம், அந்த அளவுக்கு வெயிலாக இருக்கும். இன்றைக்கி இந்த வெயிலேருந்து தப்பிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் ஃபஸ்ட் நம்ம வாங்கிக்கிற போகிறோம்.
சவுதியில் மக்கா ஜித்தால இருக்கிறவங்களாம் வெயில் காலத்தில் எங்கே போவாங்க அப்படிங்கிற இடத்த தான் நம்ம இன்னைக்கு போய் பார்க்க போகிறோம்.
நம்ம மட்டும்தான் வெயிலேருந்து தப்பிச்சு வந்தோன்னு பார்த்தா மொத்த பேரும் அங்கே தான் இருக்காங்க, குடும்பம் குடும்பமாக.
வீக்கெண்டுக்கு ஃபேமிலியோட ஒரு ட்ரிப்புங்க, செம்மையாக இருக்கும்.
என்ன கண்ணுக்கு இதுதான் சூரியனா? என்ன இது?
சவுதி அரேபியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சவுதி ஃபேமிலியில் இந்த மாதிரி ஒரு பையை தூக்கிட்டு எங்கேயாவது கிளம்பிடுவாங்க. பைக்குள்ள என்ன இருக்குது, நம்ம எங்கே போகிறோம் அப்படிங்கிறத காட்ட போகிறோம் வாங்க. சவுதி அரேபியாவில் இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய வண்டி வச்சிருப்பாங்க. பின்னாடி வந்து எப்பவுமே ஒரு செட்டப் வச்சிருப்பாங்க, கேம்பிங்னு சொல்லிட்டு. நம்ம அந்த செட்டப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சில இடத்துக்கு போய் சில பர்ச்சேஸ்லாம் பண்ண வேண்டியிருக்கு. அதையும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு அப்படியே போக போகிறோம் வாங்க. இப்போ வந்து நம்ம பெட்ரோல் பல்க்கு போய் பெட்ரோல் போட போகிறோம். பெட்ரோல் இல்லை சுத்தமாக, ஐம்பது கிலோமீட்டர் தான் இருக்குன்னா பாக்கி. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெட்ரோல் விலை வந்து ரெண்டு ரியால் பதினெட்டு பைசா. நம்ம நைன்ட்டி ஒன்று போடுவோம் நம்ம வண்டிக்கு. நம்ம வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு லிட்டர் பிடிக்கும். கிட்டத்தட்ட நம்ம ஒரு தொண்ணூற்றி ஏழு ரியால் வரைக்கும் வரும். எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். சில பெட்ரோல் பல்கில் வந்து ஏமாத்துறாங்க. பெட்ரோல் டேங்க் ஃபுல் பண்ணால் வந்து தொண்ணூற்றி ஏழு ரியால் வரும். ஆனால் சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அஞ்சு ரியால் வரைக்கும் பில்லு வருது. அப்படி ஆளுகளெல்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சுங்க, பல்க்லாம் அடிக்கடி போகாதீங்க. அப்புறம் இந்த அல் இத்ரீஸ் இந்த மாதிரி பிராண்டட் பல்க்கு போனீங்கன்னா கரெக்டான காசு வருது. பார்த்தீங்கன்னா நமக்கு பில்லு வந்து தொண்ணூற்றி நாலு ரியால் வந்திருக்கு. அல் இத்ரீஸ் வந்து இப்போ கரெக்டாக தான் இருக்கும். நாற்பத்தி ரெண்டு லிட்டர் போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். அரபியில் போட்டிருக்கு, குத்து மதிப்பாக சொல்கிறேன். ரெண்டு ரியால் பத்தொம்பது பைசா, ஒரு பைசா கூடிடுச்சு. நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ ஆச்சு?
ரெண்டாயிரத்தி நூறுரூவா ஆச்சு.
பார்த்தீங்கன்னா டேங்க் ஃபுல் பண்ணிடலாம். இங்கே நம்ம ஊரில் எவ்வளவு? நூறுரூவாயா, நூற்றி பத்து, நூற்றி அஞ்சு ரூபாயா, எவ்வளோன்னு தெரியல. கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா நம்ம ஊர் காசு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் நல்லா ஹெவியாயிடுச்சு. மேலே எங்கேயாவது போகலாம், போயிட்டு ஒரு கேம்பிங் செட்டப் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். சரி, போகிறதுக்கு தேவையான மற்ற பொருள்லாம் வேணும்ல, அதெல்லாம் வாங்குறதுக்காக வஃபா போகிறோம். அப்புறம் என்ன ஆள் வித்தியாசமாக இருக்கான்னு பார்க்காதீங்க. மொழி தெரியாமல் ஒரு சலூனுக்கு போனோம். அதில் வந்து ஒரு சம்பவம் ஆகி போச்சு.
போட்டு கொடுப்பா.
என்ன ஆச்சுன்னா, முடி வெட்ட போனேன். அந்த ஆள் வந்து அரபிக்காரர் போல. அவர் வந்து எப்படி வெட்டணும்னு கேட்டாரு.
போட்டோல இருக்கிற மாதிரி.
என்னப்பா நீயா இது? ஆ, நல்லா இருக்கிறிய.
ஆமாண்ணா.
ஏய் சூப்பரா இருக்குதுப்பா, தலைவர் ரஜினி மாதிரி இருக்கிறிய.
நான் சோயா சோயா அப்படின்னு சொல்லி சொன்னேன். சோயா சோயானா கொஞ்சம் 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 வெட்டுடா அப்படின்னு. அவன் தான் கொஞ்சமாக தான் விட்டுட்டு மொத்தத்தையும் வெட்டிட்டாப்புல. ஏ இந்த தாடி இருக்கு பாருங்க, இதையும் அப்படிதான். இங்கே தலை இங்கே இத்தனைன்னு என்ன பண்ணாப்புலன்னு தெரியல, மொத்தமாக போட்டு விட்டாப்புல.
செம்மையாக்குறப்பா.
அதனால வித்தியாசமான சொதப்பல் ஆகி போச்சு. மொழி தெரியாமல் நீங்கள் சலூன் போனீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க. முடிஞ்சால் நம்ம ஊருக்காரங்க இருக்கிற கடையாக பார்த்து போய் முடி வெட்டிக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது, சேஃபு. இந்த அரபிக்காரங்க எல்லாருமே இந்த மாதிரி ஒன் சைடு கட்டிங்கே போட்டு போட்டு பழகிட்டாங்க. எவ்வளோ முடி இருந்தால் கூட அங்கேயும் கொஞ்சம் முடி இருக்கு இரு அப்படின்னு சொல்லி ஒட்டை வெட்டி விட்டான். ஃபுல்லாக பாருங்க மண்டையை, வித்தியாசமாக ஆகிப்போச்சு.
சவுதின்னு நினச்சிட்டான் போல, அதே மாதிரி தாடியை வச்சு விட்டான். சரி ஓகே, என்ன பண்ணுறது, இன்னும் ஒரு வாரத்துக்கு தலைமறைவாக அப்படியே தெரியணும். இந்த சிக்னலில் வந்து நீங்கள் கிராஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, மூவாயிரம் ரியால் ஃபைனு. அதே மாதிரி இந்த இங்கனக்குள்ள ஒரு டிவைடர் இருக்குது பாருங்க, இந்த லைனை கிராஸ் பண்ணீங்கன்னா ஒரு நூற்றம்பது ரியால், முந்நூறு ரியால், அது இடத்த பொறுத்து ஆயிரம் ரியால் வரைக்கும் ஃபைன் வர வாய்ப்பு இருக்குது. ஏங்க சவுதிக்கு டிரைவராக வரவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா நம்ம வாங்குற சம்பளத்தை ரெண்டு மாதம் சம்பளம் ஒரே இதாக அவன் வாங்கிடுவான் ஃபைனுன்னு சொல்லிட்டு. கட்டி தான் அவனுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஓனரும் கட்ட மாட்டானுங்க, நம்மளை தான் கட்ட சொல்லுவாங்க.
நீ தான்டா டிரைவர்.
இதான் வஃபான்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹஜ்ஜியில் உம்ரா பண்ண வந்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ண நினச்சிங்கன்னா இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இங்கே எல்லாமே இருக்கும். இது வந்து ஒரு மாலு ஃபுல்லாக அந்த ஒரு மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா வஃபான்னு ஒன்று இருக்கும். மற்ற இடத்துல ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்கும். இது அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங்கு. பார்க்கிங் போட்டு மேலே வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டுறேன். பார்க்கிங்கை பாருங்கள். இதில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கார் நிப்பாட்டலாமா அவங்களே போட்டிருக்காங்க. கண்ணாடி போட்டால் கண்ணு தெரியல, இருட்டாக இருக்குது. ஆ எஸ், இந்த சைடும் கடைகள் இருக்குது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால எங்கள் கடையை அடைச்சிருக்காங்க போல். இங்கிட்ட கடைகள் இருக்குது. மக்களை என்ன ஆச்சுன்னா நம்ம ரெடிமேடு வாங்கி செய்யலாம்னு பார்த்தோம், ஆனால் வாய்ப்பு இல்லை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஞ்சர் பே கார்லிக் பேஸ்ட் மட்டும் வாங்கிட்டு மிளகா பொடி வாங்கணும். மிளகா பொடியை வாங்கிட்டு சிக்கனையும் வாங்கிட்டு போயிட வேண்டியதான். எஸ் பாருங்கள், இங்கே ஃபுல்லாக எல்லாம் நம்ம ஊர் பொடிகள் தான் வாங்கியாச்சு. நம்ம வந்து சில்லி பவுடர் வாங்கியாச்சு. அடுத்து சிக்கன் வாங்கணும் வாங்க. இப்போ கறியும் வாங்கணும், கறியும் வாங்கணும். ஸ்பெஷல் ஆஃபர்னு போட்டு பத்தொம்பது ரியால் போட்டிருக்கான். ஓ, பதினாலு ரியால் தானா? இங்கே என்ன போட்டிருக்கான்? பதினஞ்சு ரியால் போட்டிருக்கான். சரி ஓகே பார்ப்போம் வாங்க. அடுத்து அடுப்பு கறி வாங்கணும் கிரில் செய்கிறதுக்கு. எங்கடா இருக்கீங்க? வந்துட்டேன்டா, வஃபாக்கு வந்துட்டேன்டா, மக்கால இருக்கிற வஃபாக்கு வந்துட்டேன்டா. அவர் தாங்க எனக்கு ஞாபகம் வருது. டேய் செத்த பையில நேரப்பையில வந்துட்டேன்டா வஃபாக்கு அப்படிங்கிற மாதிரி செம்ம காமெடி பண்ணிட்டு இருக்காப்லங்க. இங்கே பாருங்க எவ்வளோ ஒல்லியான பில்டிங்னு பாருங்க. இப்படி ஒரு பில்டிங்கு. கிளம்பிட்டேன்டா டேய் அல்கதாக்கு கிளம்பிட்டேன்டா அந்த மாதிரி. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வஃபால போய் சிக்கனும் இது மட்டும் வாங்கிட்டேங்க. அடுப்பு கறி கிடைக்கல அந்த கிரில் பண்ணுறதுக்கு, அப்புறம் தண்ணி கிடைக்கல, அப்புறம் குப்பூஸ் கிடைக்கல. இந்த மூணு சாமானும் போகிற வழியில் ஏதாவது பெட்ரோல் பங்க்கில் சரி ஏதாச்சும் ஒரு கடையில் பெட்டி கடையில் நிப்பாட்டி வாங்கிக்கலாம். ஆனால் அங்கெல்லாம் வந்து அதிகமாக கேம்ப் பண்ணுறதுனால அந்த மாதிரி கடைகள் நிறைய கிடைக்கும். பார்க்கலாம் போகிற வழியில் ஏதாவது கிடைக்குதான்னு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிச்சம் அடுப்பு கறி வாங்கணும். இந்த கிரில் செட்டப்லாம் இங்கேயே வச்சுருக்காங்க. அடுப்பு கறி வாங்கணும், அதுக்கப்புறம் தண்ணி வாங்கணும், கொஞ்சம் ஜூஸ் வாங்கணும், குப்பூஸ் வாங்கணும். வாங்கிட்டு வருவோம் வாங்க. போய் கேம்புக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இங்கே இருக்குது. நமக்கு என்ன வேணும்? இந்த கம்பி வேணும். கம்பி எவ்வளோ போட்டிருக்காங்க? சும்மா பதினஞ்சு ரூபா தான் போட்டிருக்காப்புல. புளியோடு இல்லையே இது. ஓகே, இது எடுத்துக்கலாம். பதினஞ்சு ரியாலு. அடுத்ததாக அடுப்பு கறி வாங்கணும். அடுப்பு கறி எங்கே இருக்குது? இந்த அந்த லாஸ்ட்டில் இருக்குது. எவ்வளோடா போட்டிருக்கீங்க? அஞ்சு ரியாலுக்கு இல்லையா? பத்து ரியாலா இது?
இங்கே அடுப்புலாம் இருக்குது பாருங்கள் எல்லாமே. இங்கே தான் வந்து அடுப்பு கறி இந்த வாங்குவோம். சிக்கனை விட இதை விலை அதிகமாக இருக்கே. அடுப்பு கறி வாங்கியாச்சு, எல்லாம் வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கிளம்புவோம்.
ஏய் சூப்பரா இருக்குறப்பா.
ஜூஸு, ஒரு லெமன் ஜூஸ், அதுக்கப்புறம் தண்ணி, பின்னாடி உள்ள சாமான்லாம் வாங்கியாச்சு. வாங்கிட்டு அப்படியே கிளம்ப வாங்க போவோம். நாங்கள் வந்து தாய்ஃப் மலை மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக தூறல் விழுகுது. நல்ல ஒரு கிளைமேட். இது வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது டிகிரி செல்சியஸ் அடி வெயில் பிரிச்சுட்டு இருந்துச்சு. இப்போ இங்கே வரவும் கொஞ்சம் மழையும் பெய்யுதுன்னு நினைக்கிறேன் மேலே அல்கதால. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ம் பெய்யுது, மழை பெய்யுது. அங்கே ஒரு பாப்பா உட்காந்துருக்கு. பெரிய மழையாக பெய்ய போகிறது. ஆஹா, அற்புதமான ஒரு கிளைமேட்டாக இருக்குது. நாங்கள் எதிர்பார்க்காத நேரம் டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அல்கதா மேலே நோக்கி போய்கிட்டு இருக்கோம். அங்கே நல்ல கிளைமேட்டு, மழை பெய்யுதுன்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். உங்களுக்கு இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ இருக்குன்னு நினைக்கிறேன். மழை நல்லா பெய்யுது, மின்னல்லாம் விழுகுது. ஒன்றும் இல்லை, வண்டியில் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மின்னல் விழுந்தாலும் இது வந்து ஒரு ஃபேரடைஸ் கேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க வண்டியை. சூப்பர்ரா சூப்பர்ரா. இந்த ரோடு என்ன க்ளோஸ் பண்ணாமல் இருந்துருக்காங்க, மழை பெஞ்சிட்டு இருக்கு. அற்புதம். காட்டி என்ன காட்டி செமங்க, செம கிளைமேட். மழை நல்லா வேகமாக வர ஆரம்பிச்சிருச்சு, ஜாலியா இருக்கு. இங்க பாரு குழந்தைங்க விளையாடுறது பாருங்க, இங்க காட்டு பாருங்க. குழந்தைங்களாம் விளையாடுறாங்க, எல்லாம் ஃபன் பண்ணிட்டு இருக்கானுங்க. மழை பெய்யுது, மழை வருது, இடி வருது, கொஞ்சம் பயமா இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாம் நம்மளை காப்பாத்துவாரு. வாங்க மேலே போவோம். வண்டியை வாட்டர் வாஷ் பண்ணணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். ஒரு வழியா வண்டி வாட்டர் வாஷ் ஆயிரும்னு நினைக்கிறேன். வண்டி கேட்குறாங்க போறதா. ஐஸ் கட்டியே பெய்யுது, டம்மு டம்முன்னு ஐஸ் கட்டியே விழுகுது மண்டையில. அது மாதிரி சவுண்ட் கேக்குது வண்டியில. நான் சுத்தமா தெரியல. இங்க பாருங்க, நிப்பாட்டிடுவாங்க. ஐஸ் கட்டியே விழுகுது, பாத்தீங்கன்னா தெரியுதா வீடியோல?
வண்டியை வண்டியை வா வாட்டர் வாஷ் பண்ணி விட்டு அவ்வளோதான். ஆ அருவி அனைத்தும் அருவியாக மாறிவிட்டது. அந்த இடத்துல பாருங்க மக்களே, எப்படி அருவி மாதிரி தண்ணி ஓடி வந்துட்டு இருக்கு பாருங்க மலை மேல. ஆஹா, இங்க பாருங்க சூப்பரா இருக்கு பாருங்க. டெம்பரேச்சர் தெரியுதா? இருபது. நம்ம கீழே இருந்து கிளம்பும்போது நாற்பதா இருந்துச்சு. இப்ப நான் நாற்பதுல இருந்து டக்குன்னு இருபது டிகிரி செல்சியஸ். இங்க பாரு அருவி மாதிரி விழுது. எவ்வளவு தண்ணி விழுது பாரு. மழை நின்றுச்சு, அவ்வளவுதான். மழை நின்றுச்சு, தூரல் அப்படியே நின்றுச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா லைட்டா தூரல், மழை ஃபுல்லா நின்றுச்சு. கீழே ஃபுல்லா ஐஸ் கட்டி மழை. அப்படியே மேகத்துக்கு மேல வந்துட்டோம். இப்போ நம்ம மழை வந்து கீழே பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம கீழ இருந்து வரும்போது மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ மலைக்கு மேல வந்தாச்சு, கீழே மேகமா இருக்கு. ஃபுல்லா எல்லா இடத்துலயும் மழை தண்ணி கொட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ டெம்பரேச்சர் கிளைமேட்டு டோட்டலா சேஞ்ச் ஆயிருச்சு. ஃபர்ஸ்ட்லாம் நம்ம இங்க தாய்ஃப் வரும்போது ஃபுல்லா மரம் வெறும் பாறையா இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா ஃபுல்லா கிரீனா மாற வந்துருச்சு. இனிமே நவம்பர் டிசம்பர் ரெண்டு ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்கு ஜனவரி வரைக்கும் செம்ம கிளைமேட்டா இருக்கும். ஃபேமிலியோட இருந்தீங்கன்னா வந்து என்ஜாய் பண்ணுங்க. இங்கிட்டு பாரு, நடுவில் நிக்கிறாங்களா?
மலை மேலே ஏறினதுக்கப்புறம் இந்த செக் போஸ்ட் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஒட்டகம், அதுக்கப்புறம் இந்த குதிரைலாம் இருக்குது. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் எல்லாருமே வந்து ஒட்டக சவாரி. ஒருவேளை நீங்கள் சவுதிக்கு வந்து ஒட்டக சவாரி ஏற போகணும், குதிரை சவாரி போகணுன்னா நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா உங்களால் ஒட்டக சவாரி குதிரை சவாரியெல்லாம் பண்ண முடியும்.
இங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பள்ளத்தாக்கு இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
आया पीटीआई का बंदा, आया इमरान खान का गाड़ी है।
இம்ரான் கான் கா காடியே. குதிரை சவாரி, ஒட்டக சவாரிலாம் போய்கிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு. நிறைய குழந்தைங்கள்லாம், குட்டி குட்டி குழந்தைங்கள்லாம் குதிரையில போய்கிட்டு இருக்கு பாருங்க. பாருங்க குட்டி குழந்தைங்க எப்படி போகுது பாருங்க, க்யூட்டாக போய்கிட்டு இருக்கு. நல்லா இருக்குங்க அந்த வைபே.
அடுத்தது நம்ம வந்து பார்த்திங்கன்னா கேம்பிங் போகிறதுக்காக அந்த லொக்கேஷன் தேடி போயிட்டு இருக்கோம். நம்ம ஆல்ரெடி ஒரு ஃபேவரட் ஸ்பாட் இருக்குது, அங்கே போகலாம். இங்கே பாருங்கள் தண்ணி, ரோடு ஃபுல்லாக தண்ணி ஆயிடுச்சுங்க. மழை சரியான மழை போல், சின்ன மழையாக தான் தெரிஞ்சு தண்ணி எவ்வளோ நிறைஞ்சிச்சு பாருங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த மேலே பிரிட்ஜ் ஒரு லெஃப்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் ரைட் எடுக்கணும். யூட்டன் அடித்து ரைட் எடுத்திங்கன்னா அதுக்கப்புறம் நிறைய இடத்துக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இடம் வரும். இந்த இடத்துல ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கேம்பிங் அது இதுன்னு சொல்லிட்டு இது புதுசாக டெவலப் பண்ணுற ஏரியா. இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வியூ பாயிண்ட் அது இதுன்னு சொல்லிட்டு செம்மையாக இருக்கும். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அதிகம் ஃபேமஸ் இல்லாத ஒரு ப்ரைவேட்டான இடம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வண்டி ஆல்ரெடி வந்திருக்கு. இங்கே பார்க்க இந்த ரோடே வந்து பார்த்திங்கன்னா இந்த மலையோட எட்ஜில் தான் இருக்கும். பார்க்குறதுக்கே த்ரில்லாக இருக்கும். அதேமாதிரி நிறைய பேர் வந்து இந்த இடத்துல உட்காந்து நிறையா ஈவினிங் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. நம்மளும் அதுக்கு தான் இன்றைக்கி பிளான் பண்ணி வந்திருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது ஃபுல்லாகவே இதுக்கு அந்த அந்த பக்கம் எட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, இதுலேருந்து மக்கா ஃபுல்லாக தெரியும். இங்கேருந்து சன்செட் டைம் வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். சன்செட் ஆகிறதையும் வந்து நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கி மேகமாக இருக்கனால சன் மட்டும் தெரியல. மற்றபடி இந்த இடத்துல வந்து நீங்கள் ஈவினிங் டைமில் இந்த இடத்துல உட்காந்து நான் ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டாலோ இல்லை டீ ஏதாச்சும் நீங்கள் குடிச்சிங்கன்னா செம்மையாக இருக்கும். ரெண்டு சேர் எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல போட்டு அப்படியே உட்காந்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம கிளைமேட்டுங்க. இன்றைக்கி கூட செம்ம கிளைமேட் இது. ஏன்னா இன்றைக்கி மழை பெஞ்சனால வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஒரு வருஷம் கழிச்சு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நல்ல கூலிங்கான ஒரு டெம்பரேச்சராக இருக்குது.
பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வியூ பாயிண்ட் வந்தாச்சு. நல்லா கிளைமேட்டு சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு சீக்ரெட்டான வியூ பாயிண்டில் ஒரு வியூ பாயிண்ட் நல்லா இருக்கும். நீங்கள் வர்றீங்கன்னா இங்கே வாங்க. இப்போ நம்ம இந்த வியூ பாயிண்ட்டுக்கு அப்புறம் அடுத்ததாக சமைக்கலாம். வாங்க போவோம், சமைக்கிறதுக்கு ஏதாச்சும் போவோம். ஒரு இடத்த பார்த்து செட் பண்ணுவோம்.
ஃப்ரைடே இங்கே கொஞ்சம் அதிகமாக இருக்கனால நம்ம அந்த பக்கத்தில் போய் உட்காந்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியாச்சு. அங்கே போய் உட்காந்து நம்ம சமைக்க போகிறோம்.
அதாவது மக்களே, ஒரு சம்பவம் நடந்துச்சு. நம்ம எதுக்கு இங்கே வந்தோம்? ஒரு ஒரு நல்ல இடமா பார்த்து உக்காந்து ஒரு டீ போட்டு குடிப்போம், ஒரு சிக்கன் கிரி அது வேணா கிரில்லு செஞ்சு ஒரு குப்பூஸ் வச்சு ரொட்டி வச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு தானே வந்தோம். ரொட்டியும் வாங்கலை, பாலும் வாங்கலை. இப்போ இடம்லாம் வந்தாச்சு, நல்ல இடத்துல லொக்கேஷன்ல வந்தாச்சு. இப்போ பால் இல்லாதனால இங்கே பக்கத்தில் கடையே கிடையாது. இப்போ திரும்பி போயிட்டு இருக்கோம் கடையை தேடி. இப்படிதாங்க, அதாவது எதுவுமே இருந்தாலும் பொண்ணுங்க கண்ட்ரோலுக்கு விட்டுறணும். அப்படியே நம்மளே நம்ம எல்லாம் செய்யறோம்னு சொல்லி செஞ்சோம்னு வச்சுக்கோங்க, இப்படிதான் நம்ம எல்லாத்தையும் மறந்து மற மறந்து சொதப்பிடுவோம் அப்படின்னு நான் சொல்லலை, அவங்க சொல்ல சொன்னாங்க. நல்லா இருக்குங்க இந்த இடம், பாருங்களேன், சூப்பரா இருக்கு. இங்கிட்ட சன்செட் ஆகிட்டு இருக்கு அந்த பக்கம். ரோட்ல செம்மையா இருக்கு பாருங்க.
எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆக்சுவலாக இது ம மலையோட உச்சியில் நம்ம இருக்கோம். இந்த பக்கமும் பள்ளம், அந்த பக்கமும் பள்ளம். இதோட லொக்கேஷன் உங்களுக்கு வேணும்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க, லொக்கேஷன் போட்டு விட்றேன். நிறைய வண்டி வேணா வருது இந்த ஏரியாவில். இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஃபார்ம்லாம் இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த மூணு மாதம் தான் அவங்களுக்கு இந்த விளைச்சல்லாம். அந்த ஆப்போசிட்டில் தெரியுது பாருங்க, நல்லா ஃபார்ம்லாம் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த இருக்கு பால். இது போதும்ல, அதிகமாக இந்த இருக்கு. இது மாதிரி அல்மராய் மில்க். இதுதான் குப்பு சொல்கிற அடுப்பு. என் குப்பு சுட்டு வச்சுருக்காங்க. ஒன்று போதுமா? ரெண்டு எடுத்துக்கலாமா? எத்தனை இருக்குது? மூணு பீஸ் இருக்குது, ரெண்டு எடுத்துக்கலாம். அப்புறம் இங்கே இங்கே நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணெல்லாம் இருக்குது. இதில் நம்ம சாப்பிட முடியாது, நம்ம குப்புஸ் வாங்கிக்கலாம். நம்ம கீழே இறங்குற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட் இருக்கான், அதையும் பார்த்தலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கோம். தடைகளை தாண்டி மேலே ஏறி போய் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. போய் பார்ப்போம். லைட் எரியுது, நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதை தாங்க அடிக்கடி எல்லாத்துலேயும் காமிப்பாங்க. இதுதான் வந்து அல்ஹதா வியூ பாயிண்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா தாயிஃப்லேருந்து மக்காவுக்கு போகிற வழி. இந்த மலையில் வழியாக தான் நம்ம கீழே இறங்கி போகிறோம். அந்த அங்கே உள்ள ஒரு லைன் தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா மலைக்கு அப்புறம் கீழே உள்ள ரோடு ரோடோட வியூ தான் இது. கீழேருந்து நம்ம வந்த ரோடு இதுதான். எப்படி சுற்றி வருதுன்னு பாருங்கள். கார் வந்து அப்படியே ஒரு மலையை சுற்றி அப்படியே கட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாயிண்ட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பழைய பில்டிங் ஏதோ கட்டண மாதிரி இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அதை அப்படியே வியூ பாயிண்ட் மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே வந்து பாருங்க, ஆ இதுதான் மக்காவுக்கு போகிற ரோடு. தாயிஃப்லேருந்து மக்காவுக்கு போகிற ரோடு பாருங்க எப்படி இருக்குன்னு. அது வந்து செக் போஸ்ட்டு. நம்ம தான் கடையில் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம், திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தோம். நான் நைட் ஆயிடுச்சு, இருட்டிடுச்சு. நம்ம லைட்டும் எடுத்துகிட்டு வரல. பாருங்கள் இப்படிதான் இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரோடு இந்த சைடும் தெரியுது, இந்த சைடும் ரோடு தெரியுது. இந்த சைட்லேருந்து ரோடை பார்க்க போகிறோம். பாப்பா இந்த ரோடு எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே இந்த மலைக்கு போய் இங்கே போய் அப்பா தெரியுதா? அப்படியே போகுது பாருங்க, கீழே இறங்குது பாருங்க. திரும்பி இது போயிட்டு கீழே இறங்கி சுற்றி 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 இந்த பக்கமும் வருது, இந்த பக்கம் வழியாக மேலே வருது.
பார்த்தீங்கன்னா நிலா வந்து அப்படியே மறைஞ்சிக்கிட்டு இருக்காப்புல மேகத்தில். ரோடு தெரியுது பாருங்கள். அப்படியே இங்கேருந்து கீழே இறங்குனீங்கன்னா அப்படியே மக்கா தான். Taif road, Makkah to Taif road. இது எப்படி இருக்கு பாருங்க. மக்கள் அங்கங்கே உட்காந்துருக்கானுங்க. இங்கே உட்காந்துருக்காங்களா, கீழே பாருங்க, அங்கே உட்காந்துருக்காங்களா, இங்கே பாருங்க, இங்கே உட்காந்துருக்காங்க, இங்கேயும் உட்காந்துருக்கானுங்க. அப்படியே ஃபேமிலி ஃபேமிலியாக உட்காந்துருக்கானுங்க. மேலே வந்து ஒரு இடத்துல கேம்ப் மாதிரி போட்டு கிரில்லாம் செஞ்சுட்டு டீலாம் போட்டு குடிச்சிட்டு அப்படியே அங்கே ஒரு ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி தான் ஐடியா. ஆனால் கீ கீழேருந்து கிளம்பும் போதே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா திங்ஸும் வாங்கியாச்சு. சில திங்ஸ் வந்து மிஸ் பண்ணியாச்சு. நாங்கள் அந்த பிளேஸுக்கு போயிட்டோம், பட் திங்ஸ் இல்லாதனால நம்ம திரும்பி சிட்டிக்கு வர வேண்டியதாக போச்சு. இங்கே வந்துட்டு பார்த்தோம்னா இங்கே ஃபுல்லாகவே இருட்டாயிருச்சு. நிறைய மழை பெஞ்சனால அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த உட்கார்ற இடம்லாம் கொஞ்சம் சேஃபாக இல்லை. கொஞ்சம் நிறைய செடியெல்லாம் வளர்ந்துருந்துச்சு. அதனால் எதுக்கு ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம திரும்பி கீழே இறங்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம என்னமோ ஒரு டாபிக் பேசினோம், ஃபுல்லாக சொதப்பு சொதப்புன்னு சொதப்பி ஒரு வழியாக நம்ம, ஆனால் நல்லா தான் இருந்துச்சு. கிளைமேட்டும் சரி, இந்த லொக்கேஷனும் சரி, செம்மையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இந்த வீடியோ நீங்கள் என்ஜாய் பண்ணி என்ன என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் அடுத்தடுத்த வீடியோ வந்து நம்ம கண்டிப்பாக போடுவோம் நம்ம சேனலில். விலாக் பிடிச்சிருந்தா கீழே வந்து உங்களுக்கு உங்களுடைய விலாக் பிடிச்சிருந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ பிடிச்சிருந்தா இன்ஃபர்மேட்டிவ் பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் வேணும்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் நான் வந்து அடுத்து இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவாக போடுறேன். இல்லை இந்த இடத்துக்கு போய் சுற்றி எங்களுக்கு காட்டுங்க அப்படின்னு போட்டிங்கன்னா அதையும் நான் பண்ணுறேன். ஓகேவா? இப்போ வந்து நம்ம இந்த வீடியோலேருந்து விடைபெற வேண்டிய டைம் வந்துருச்சு. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.